ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் பிரியாணி தான் பண்ண போகிறோமே. இப்போ சிக்கன் லெக் பீஸ் இது இருக்குது, இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சிட்டாச்சு, தக்காளி வெங்காயம். ஓகேவா? வாங்க நம்ம போயிட்டு பிரியாணி செய்யலாம். உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி செய்யுதுன்ட்டு. வாங்க போவோம். இது எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம், எந்த அளவுக்கு வேணுமோ. வந்து பாத்திரம் காஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போடுவாங்களே, அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம் எண்ணெயில். அதை அப்படியே லைட்டாக வந்து அப்படியே கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம் தான். இப்போ வந்து நம்ம அப்படியே அது கூட வந்து ஒரு நறுக்கி வச்ச ஒரு 3 வெங்காயத்தை போட்டுப்போம்பா. பிரியாணிக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இருக்கும், போதும். நல்லா வெங்காயத்தை வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுப்பா, நல்லா பொன்னிறமா. இப்போ வந்து இஞ்சி பூண்டுலாம் இடிச்சு வச்சுக்கிறோம், அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் இடிச்சு போட்டால். அதனால் அதையும் அப்படியே அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுலாம் போட்டு விட்டுட்டு சும்மா ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுறாங்க தான். வந்து இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிட்டு அப்படியே சிக்கன் லெக் பீஸ் இருக்குதுப்பா, இங்க பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்ட்டு. இதையும் அப்படியே நம்ம அது கூட போட்டுடலாம். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குதா? ஒரு 4 லெக் பீஸ் போட்டுக்கலாம்ப்பா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, 4 லெக் பீஸ். தீயை வந்து சிம்மில் வச்சுக்க வந்தான் கொஞ்சமாக, ஏன்னா அடி பிடிக்கும். அப்படியே போட்டு கிண்டி விடும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி வந்து கொஞ்சோண்டு கிள்ளி போட்டுக்கலாம்ப்பா, ஏன்னா வதங்கிட்டு அது கூட இப்போ போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். லைட்டாக கொத்தமல்லி கிள்ளி போட்டோன்னா, கிள்ளி போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கான் தான். எல்லாரும் ஃபர்ஸ்ட்லேயே போடுவாங்க பிரியாணியில். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டா கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும்பா பிரியாணியில். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க எப்படி. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை வந்து அப்படியே அதில் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா சிக்கனை வதங்கிட்டு ஓரளவுக்கு அப்படியே ஒரு 2 தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சது அதில் அப்படியே போட்டு விட்டுட்டு கொஞ்சோண்டு பிரியாணி தூள் இருக்குது, அதை அப்படியே அது கூட போட்டுக்க வந்தான். இன்னொரு தூள் இருக்குது, அதையும் அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் சேர்ந்து போட்டு விட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கிட்டதுக்கப்புறம் இப்போ அப்படியே ஒரு கிண்டு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு, பிரியாணி துபாயில் செஞ்ச பிரியாணி. அப்படி அந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 1.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நம்ம 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. மொத்தம் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறோம், அதனால் 3 கப்பு தண்ணி ஊற்றணும்பா. 1 2, 3 கப்பு கொஞ்சம் கூட வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம்ப்பா. ஓகேவா? இப்போ வந்து இதை அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு விட்டு விட்டு லைட்டாக கொஞ்சம் தீயை கொஞ்சம் வேகமாக வச்சு விட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொச்சினோடனே அப்படியே அரிசி கழுவி வச்சுக்கிற அரிசி எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்ப்பா. ஓகேவா? மூடி விட்டுடலாம். இப்போ வந்து அரிசியை வந்து போட்டு விட்டாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா அரிசி இருக்குது, அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து 2 கிளாஸ் அரிசி போட்டோம், நல்லா பொடி அரிசி. அதனால் இங்கே பாருங்க குட்டி குட்டியாக இருக்குது அரிசி, கரெக்டாக இருக்கும். விடுங்க, ஒன்றும் பார்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வந்து எப்படி திறந்து ஒரு கிண்டு கிண்டி விடுவோம்ப்பா. தண்ணிலாம் ஓரளவுக்கு சுண்டி இருக்கு, இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது அரிசி வேறு வந்து வந்து இதை அப்படியே தம் போட்டு விடும். தம் போடுறதுக்கு வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இஞ்சி பூண்டு உழைக்கிறது அது இருக்குது, அதை வச்சு அப்படியே தம் போட்டு விடுவோம்ப்பா. நல்லா அப்பதான் வெயிட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தம்மு போட்டதை வந்து திறந்து